நண்பர்களே பாருங்கள், RVM auto consulting மறுபடியும் பாருங்கள். இந்த Honda Activa எப்போவுமே முதல் டைமு பார்க்குற நம்ம சொந்த பந்தங்கள் அனைத்து பேருமே subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe பண்ணி வச்சிங்கன்னா தான் நீங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. இந்த Honda Activa இன்றைக்கி போடுறேன். ஒரு 10 நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறேன் நண்பர்களே. இன்றைக்கி தேதி 23/7/2025. இது போஸ்ட் போடுற டேட்டு 2023 23/7/2025 போஸ்ட் போடுற டேட்டு. ஏன்னா அதில் கன்ஃபியூஸ் ஆகிறவங்க நிறைய பேர். வண்டி இன்றைக்கி போடுற நண்பர்களே, எங்கே இருந்தாலும் பாருங்கள். வண்டி செல்ஃபு போடுறேன், வண்டி செல்ஃபு போட்டேன். வண்டி ஸ்மூத்னஸ்ஸு, இண்டிகேட்டரு, ஹாரனு எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கும். பாருங்கள், லைட்டு போடுறோம் பாருங்கள், டிம் ரைட்டு, வண்டி பக்காவாக இருக்கும் நண்பர்களே. Honda Activa நண்பர்களே, இந்த வண்டி வந்து BS4 variant. Honda Activa வந்து 2013 மாடல், 14 மாடல், சாரி 2014 மாடலு, சிங்கிள் ஓனரு, நம்ம லோக்கல் TN 30 number. 2014 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Honda Activa ஒரு நல்ல கலரு, சிமெண்ட் கலரு, அதாவது கிரே கலருன்னு சொல்கிறது, யானை கலரு, அருமையான ஒரு வேரியண்ட்டு. தெளிவாக வண்டி காமிக்கிறேன், பொறுமையாக பாருங்கள் நம்மள, வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, வண்டியை பாருங்கள். டயர்லேருந்து காமிக்கிறேன். ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக நம்ம இடத்துல இருந்து நம்மளே பார்த்து ஒவ்வொரு வண்டியாக பொறுமையாக, ஏங்க வீடியோ போட 10 நாள் ஆகுது வரும். எனக்கு வந்து வீடியோ வந்து டெய்லியும் போடணும், 10 வண்டி 5 வண்டி அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம ஒரு வண்டி கொடுத்தாலும் நல்லபடியாக கொடுக்கணும். அந்த ஒரு வண்டி மூலமாக நமக்கு 10 வண்டி விற்கும். அந்த ஒரு வண்டி எப்படி கொடுக்குறோங்கிறது தான் முக்கியம். அதை தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்மள பேக் டயர்லேருந்து ஃப்ரண்ட் டயர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். TN 30 local number, Salem. இந்த வண்டி பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனருங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், பக்காவாக இருக்கும் நண்பர்களே. இன்றைக்கி 2010 12லாம் என்ன ரேட்டு போடுறாங்கன்னு அதையும் பாருங்கள். என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு subscribe பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற சேனல் வந்து உங்களுக்கு போடுற வண்டி வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இந்த வண்டி இல்லைனா கூட உங்களுக்கு என்ன வண்டி தேவையோ எல்லாமே வரும். நல்லபடியாக நீங்கள் ஒரு பக்கத்தில் தெரியாதவங்க எல்லாருமே செல்லை பார்க்குறதில்ல, யாரோ தெரியாதவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், எதாவது பண்ணுங்கள். நல்லபடியாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். பழைய வண்டி பயப்படாமல் வாங்கினா நம்ம இடத்துல வாங்க, நல்லபடியாக எடுத்துகிட்டு போங்க, சந்தோஷமாக இருங்க. நம்ம காசு ஒவ்வொரு 100 ரூபாயும் 10 ரூபாயும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற காசு, அந்த காசை எப்படி செலவிடணும்னு பார்த்து பார்த்து செய்யுங்க. அது மாதிரி நல்லா தெளிவாக பக்கா கண்டிஷனில் நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. ஏன்னா இதை இவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளாம் அது மாதிரி அடிபட்டு வந்தவங்க நான். நம்ம அதனால தான் வந்து நம்மளால் முடிஞ்சதை நல்லபடியாக பார்த்து செய்யணும் அப்படின்னு செஞ்சிட்ருக்கோம். Honda Activa 2014 model. இந்த வண்டிக்கு நான் கேட்க போகிற விலை வெறும் 35 ரூபா தாங்க கேட்குறேன். இன்றைக்கி 2010 11 பாருங்கள், சர்ச் பண்ணி எவ்வளோ போட்டிருக்காங்க, எவ்வளோ விற்கிது என்னன்னு பாருங்கள். அதோட வண்டி தரமும் பாருங்கள், நம்மளுடைய வண்டி தரத்தையும் பாருங்கள். சுற்றியும் காமிச்சிட்டேன், செல்ஃபு போட்டு காமிச்சிட்டேன், எல்லாமே பக்கா கண்டிஷனாக கொடுத்துட்டேன். எல்லாம் பாருங்கள். நான் கேட்டிருக்கிற விலை 35. ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி உங்களுக்கு கொடுத்துர்லாம். இதில் இன்னொரு கிஃப்ட்டு உங்களுக்கு என்னென்னா, ஆடி மாதம் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே வந்து இன்சூரன்ஸு நம்மக்கிட்ட எடுக்கிற வண்டிக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம் நண்பர்களே. இது வந்து ஒரு ஸ்பெஷலாக பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இன்சூரன்ஸ் எனக்கு வேண்டாம், எனக்கு லோக்கலில் ஓட்டுறோம் அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் உங்களுக்கு நான் என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு நான் வண்டியில் உங்களுக்கு பண்ணித்தரேன். இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக பண்ணித்தரேன் நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி கொடுக்குறோம் என்னங்கிறது. வண்டி பாருங்கள், விட்டுறாதீங்க. நம்ம வெளியூர் நண்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஆதார் கார்டு கொண்டு வாங்க. வெளியூருக்கு புக் பண்ணணுன்னா ஜிபேவில் அமௌண்ட் போட்டு விட்டால் தான், ஃபுல் அமௌண்ட் போட்டு விட்டால் தான் நம்ம புக் பண்ண முடியும் நண்பர்களே. போட்டு விட்டால் அடுத்த 2 மணி நேரத்தில் உங்களுக்கு நான் புக் பண்ணி அனுப்பி வச்சுருவேன். உங்களுடைய ஆதார் கார்டு கம்பல்சரி வேணும். வெளியூர் நண்பர்கள், நேரில் வர நண்பர்கள் கண்டிப்பாக அமௌண்ட்டு வந்து கையில் கொண்டு வாங்க, ஜிபே பண்ணாதீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த பிளாக் நம்ம ஜிபே வந்து கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் போட முடியாது, கொஞ்சம் பிளாக்கில் இருக்குது. அதனால் அமௌண்ட்டு கொஞ்சம் கையில் கொண்டு வாங்க நண்பர்களே. வரும்போது ஆதார் கார்டு கண்டிப்பாக கொண்டு வாங்க. சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கும் நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன், ஆதார் கார்டு அவசியம். அதே மாதிரி ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. இங்கே வந்துட்டு நம்ம இடம் கொஞ்சம் உள்ளே வர்றதுனால, கிராமங்கிறதுனால நம்ம இடத்த பார்க்குறீங்க. நம்ம வந்து உங்களை நம்ம அலைய விடக்கூடாது. இங்கே வரும்போது கேட்டுட்டு வாங்க, நான் உங்களை ஃபாலோ பண்ணி கூப்பிட்டு வந்து வண்டியை காமிச்சு கொடுத்து அனுப்புகிறேன் நண்பர்களே. அது மாதிரி வந்துட்டு சிரமப்படாதீங்க. எப்போவுமே நைட்டு 10 மணிக்கு மேலே தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க நண்பர்களே. காலையில் 6 மணிக்கு கூட கூப்பிடுங்க, நான் எடுத்து பேசுகிறேன், நான் பேசுவேன். நைட்டு 10 மணிக்கு மேலே கால் பண்ண வேணாம். அது வரைக்கும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.